சரி, என்ன தவறு செய்தேன்? ரெண்டாவது கேட்டாரோ இல்லையோ, உனக்கு உரிமை உண்டு என்றாலும் நான் தவறே செய்யவில்லையே, தவறு செய்யாத என்னை நீ எப்படி தண்டிக்கலாம் என்று வாலி கேட்டாரே, அதற்கு பதில் சொல்லுகிறார். நீ செய்த தவறு என்னவென்றால், ரெண்டு தவறுகளை முக்கியமாக ராமன் சுட்டி காட்டுகிறார். முதல் தவறு, தம்பியினுடைய மனைவியை பலாத்காரமாக தன் மனைவியாக ஆக்கி கொண்டான் வாலி. அது தர்மசாஸ்திரத்தின்படி தவறு. ஔரசீம் பகினீம் வாபி பாரியாம் வியாப்யனுஜஸ்யயா பிரச்சரேத நரக்காமாத் தஸ்ய தண்டோ வதஸ்மிருதா. மனுஸ்மிருதி சொல்லுகிறது, நீதி சாஸ்திரங்கள் சொல்லுவது, ஔரசீம் பகினீம் வாபி, தன் வயிற்றிலே பிறந்தவளையோ தனக்கு கூட பிறந்தவளையோ தம்பியினுடைய மனைவியையோ ஒருவன் தவறாக காமத்துக்காக பயன்படுத்தி கொண்டான் என்றால் அவனுக்கான தண்டனம் மரணம் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. நீ உன்னுடைய தம்பி சுக்ரீவன் இருக்கும்போது அவனை காட்டுக்கு அனுப்பிச்சா ருமாவையும் சேர்த்து அனுப்பி இருக்க வேண்டும், அல்லது அவளை நீ தனியாக வைத்திருக்க வேண்டும். உனக்கு மனைவியாக எப்படி ஆக்கிக் கொள்ளலாம்? கணவன் சுக்ரீவன் இருக்கும்போது ருமாவிடம் நீ தவறாக நடந்து கொண்டாய், இதுதான் நீ செய்த பெரிய தவறு என்று ராமன் சொல்லுகிறார். இது ஒரு தப்பு. ஆனா இதுக்கு மேல ராமனுடைய உள்ள கருத்து கம்பர் மற்றொரு பாசுரத்துல தெரிவிக்கிறார். இது கூட போனா போறது, இது சாஸ்திரத்தின்படி இருக்கிற தவறு. ஆனா ராமனுக்குன்னு ஒரு தர்மம் இருக்கோ இல்லையோ, அந்த ராமனுக்கு மிக நெருக்கமான தர்மத்தை வாலி மீறி விட்டாராம். ராமனுக்கு எண்ணம், சரணம்னு ஒருவன் சொன்ன பிறகு அவன் என்ன பாபம் செய்திருந்தாலும் அவனை அதற்கு பிறகு தண்டிக்கவே கூடாது. ஆனா வாலி செய்தது என்ன? சுக்ரீவன் ராஜாவாக ஆகிவிட்டான். அது இதுக்கு முன்னாடி நடந்த கடை. கீழே துந்துபின்னு ஒரு அரக்கனை பத்தி பார்த்தோம் இல்லையோ, அந்த துந்துபி மரணம் அடைந்த பிறகுதான் அவனுடைய மகன் மாயாவின்னு இருந்தான். அந்த மாயாவி கிஷ்கிந்தைக்கு வந்து வாலியை சண்டைக்கு அழைக்கிறான். வாலி சுக்ரீவன் ரெண்டு பேரும் சண்டைக்கு போகிறார்கள். அப்போ ஒரு மலை குகைக்குள்ள மாயாவி நுழைந்து விடுகிறான். அவனை துரத்தி கொண்டு வாலி சென்று விடுகிறான். சுக்ரீவன் வாசலிலே காவல் நிற்கிறார். பல நாட்களாகியும் வாலி திரும்ப வரவில்லை. திடீர்னு ஒரு நாள் உள்ள கோரமான சத்தங்கள் கேட்கின்றன, ரத்தமா கொட்டுகிறது. வாலி மரணமடைந்து விட்டானோன்னு சுக்ரீவன் பயந்து போய் திரும்ப மாயாவி வெளியில வந்தால் கிஷ்கிந்தை அழித்து விடுவானே என்று நினைத்து ஒரு பெரிய கல்லை கொண்டு பாறையை கொண்டு அந்த வாசலை மறைத்து விட்டான். மறைத்து திரும்ப வந்து வாலி மரணமடைந்து விட்டான்னு சொன்ன உடனே கூட இருந்த மந்திரிகள் எல்லாம் சேர்த்து இவனுக்கு பட்டம் கட்டி வைத்து விடுகிறார்கள். அவன் ராஜ்யம் ஆண்டு வருகிறான். சில காலம் கழித்து வாலி திரும்ப வந்து பார்த்தா வாசல்ல பெரிய பாறை இருக்கு. அதையும் தள்ளிவிட்டு ஊருக்குள்ள வந்தா சுக்ரீவன் தலையிலே மகுடத்தோடு அமர்ந்திருக்கிறான். உடனே வாலி தவறாக நினைத்து, நான் உள்ள போனதை சாக்கா வச்சிருந்து நான் அழிந்து போய்விட்டேன்னு மக்களிடம் சொல்லி சுக்ரீவன் ராஜ்யத்தை பறித்து கொண்டான் என்று வாலி தவறாக நினைத்து அவன் அடிப்பதற்கு வருகிறார்.
வரும்போது சுக்ரீவன் எத்தனையோ முயற்சி பண்ணி இதுதான் நடந்தது, எனக்கு ஆசையே கிடையாது ராஜ்யத்தில், மந்திரிகள் எல்லாரும் சேர்ந்து ராஜா இல்லாமல் நாடு இருக்க முடியாதுன்னு சொன்னார்கள், அதனால இந்த பட்டத்தை ஏற்றுக்கொண்டேன், நீ இதோ வந்து விட்டாயே, இந்த மகுடத்தை உன்னிடத்திலேயே சமர்ப்பித்து விடுகிறேன், என்னை மன்னித்து விடுன்னு சுக்ரீவன் கேட்கிறார். எத்தனை காலில் விழுந்து பிரார்த்தித்தாலும் வாலி மன்னிக்கவே இல்லை. தொடர்ந்து துரத்தி துரத்தி அடித்தானோ இல்லையோ, அது ராமனை பொறுத்தவரை மிகப்பெரிய குற்றம். இது சாதாரண தர்மசாஸ்திரத்தின்படி குற்றம், தம்பியினுடைய மனைவியிடம் தவறாக நடந்து கொண்டது என்பது. ராமனுக்கு நெருக்கமான தர்மம் சரணாகத ரக்ஷணம். சரணம்னு சொன்னவனை ரட்சிப்பது ராமனுக்கு ரொம்ப நெருக்கமான தர்மம். அதை மீறிவிட்டான் வாலி. அதனால கோபமா கொல்லல் உற்றனை உம்பியை கோது அவர்க்கு இல்லை என்று உணர்ந்தும், கோது அவருக்கு ஒன்றும் தோஷமே இல்லை என்று உணர்ந்த பிறகும் கொல்லல் உற்றனை, அவனை கொல்லுவதற்காக நீ முயற்சி செய்தால் இரங்கலை, அவனிடத்துல இரக்கமே நீ காட்டவில்லை. அல்லல் செய்யேல் உனக்கு அபயம் பிழை புல்லல். வாலி இப்படி தவறு செய்யாதே, உனக்கு அபயம், உன்னையே நான் சரணமாக பற்றுகிறேன், நீதான் என்னை ரட்சிக்க வேண்டும், என் பாபங்களை மன்னித்து விடுன்னு சுக்ரீவன் கேட்கும் போதும் என்னவும் புல்லலை பொங்கினாய். அப்படி ஒரு தீனனாக ஒருவன் காலில் விழுந்து பிரார்த்திக்கும் போது நீ மன்னிக்காமல் விட்டாயே, அது நீ செய்த பெரிய பாபம் வாலி, அதற்காக உனக்கு தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும். இந்த வார்த்தை வால்மீகி ராமாயணத்துல கிடையாது. இதை கம்பநாடர் தான் சேர்த்து பாடுகிறார். சில சில கேள்விகள் இதை போல அதிகப்படி கேள்விகள் உண்டு. வால்மீகி ராமாயணத்தில் இருக்கிற கேள்விகள் எல்லாம் கம்பரும் கேட்கிறார். அதற்கு மேல அடுத்தடுத்த நிலை கேள்விகளையும் சில இடத்துல கேட்டு அதற்கு பதில் சொல்லுகிறார். அப்ப முதல் தப்பு நீ செய்தது தம்பி மனைவியிடம் உன் மனைவியாக வைத்து நடந்து கொண்டது. ரெண்டாவது, சரணம் பற்றினவனை அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்ளாமல் தொடர்ந்து தாக்கியது. இந்த ரெண்டு தவறுகளுக்காகத்தான் உனக்கு தண்டனை என்று ராமன் சொன்னார். அதுக்கு மேல அடுத்த கேள்வி என்ன கேட்டான்? மறைந்திருந்து கொல்லலாமா? மறைந்திருந்து கொள்வதற்கு எனக்கு நேரதானே நீ சண்டையிட்டு இருக்க வேண்டும் என்று வாலியனுடைய கேள்வி. அதுக்கு ராமன் பதில் சொன்னார். இது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. ஒரு ராஜா ஒரு தவறு செய்தவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னா மரண தண்டனைன்னு அறிவித்து விட்டால் அவன் கையெல்லாம் கட்டி வச்சுதானே தலையை வெட்டுவா. எந்த ராஜாவான ஒருத்தனுக்கு குற்றவாளிக்கு மரண தண்டனை கொடுக்கணும்னா, இந்த நீ ஒரு கத்தியை வச்சுக்கோ, நான் ஒரு கத்தியை வச்சுக்கிறேன், ரெண்டு பேரும் சண்டை போட்டு நான் உன் தலையை அறுக்கிறேன்னா ராஜா சொல்ல போறார். கையை கட்டி வச்சு தலையை அறுத்துட்டு போயிட்டே இருக்க போறாரா? அதை போல உன்னை தண்டனை கொடுக்கும் போது உன்னோடு நேர்மையாக சண்டையிட வேண்டும்னா எனக்கு தேவை கிடையாது. மேலும் நீ ஒரு மிருக குலத்திலே பிறந்தவன். மிருகங்களை வேட்டையாடும் போது அந்த மிருகம் தன்னிலையில் இருக்கலாம், மயக்கமடைந்து இருக்கலாம், அது ஓடலாம், நின்று கொண்டிருக்கலாம், எப்படி இருந்தாலும் மறைந்திருந்தாலும் நேரில் இருந்தாலும் கொல்லலாம் என்பதுதான் உலக வழக்கம். நீயும் ஒரு மிருக ஜாதியிலே பிறந்தவனானபடியால் உன்னை மறைந்திருந்து கொள்வதில் தவறில்லை. பிரமத்தான் அப்பிரமத்தான் வா நரா மாம்சாம்சினோ பிருஷம் வித்யந்தி விமுகான்ஸ்சாபி நச்ச தோஷோத்திர வித்யதே.
அந்த ஒரு மான் என்னை பார்த்து நான் அதை கொல்ல போகிறேன்னு தெரிந்து கொண்ட பிறகுதான் நான் கொல்லணும்னால் அதுக்குள்ள ஓடியே போயிடும். நான் எப்படி வேட்டையாடுறது? அதனால வேட்டையாடும் போது இதை போல நிலைகள் எல்லாம் கிடையாது. தண்டனை கொடுக்கும் போதும் உனக்கு சண்டையிடுவதற்கு வாய்ப்பு கொடுத்து தண்டனை கொடுக்கணும்னு தேவை கிடையாது. உனக்கு தண்டனையை நான் மறைந்திருந்து கொடுத்தாலும் சரியானதுதான் என்று ராமன் பதில் சொல்லுகிறார். இங்கும் கம்பநாடர் இன்னொரு அர்த்தத்தை சேர்க்கிறார். எல்லா இடத்திலுமே ராமனுக்கு சரணாகதியோடு எவ்வளவு நெருக்கமான தொடர்புன்னு கம்பர் காட்டிக்கொண்டே வருகிறார். கடந்த இடத்திலும் நீ பண்ண தவறு என்னவென்றால் சரணாகதனை ரட்சிக்காமல் விட்டாய். அப்ப ராமனுக்கு எண்ணம் சரணாகதனை ரட்சித்தே தீர வேண்டும். எப்பேற்பட்ட பாபியாக இருந்தாலும் அந்த வார்த்தை சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாமி ஏதத் விரதம் மம. ஒரு முறை என் காலிலே விழுந்து ராமா நான் உன்னுடையவன், என்னை மன்னித்து விடுன்னு ஒருவன் பிரார்த்தித்தால் எல்லா ஜீவராசிகளிடமிருந்தும் நான் அவனுக்கு அபயம் அளிக்கிறேன்னு ராமன் சொல்லுகிறார். அதை செய்யாமல் விட்டது தவறு. அதே போல இப்ப நேர்ல வந்து சண்டை போடலையோ இல்லையோ, அதற்கு என்ன காரணம்னு ராமன் இன்னொரு காரணம், இதை ராமன் சொல்லவில்லை, கூட இருக்கிற லக்ஷ்மணன் வாலியை பார்த்து இந்த ரெண்டாவது காரணத்தை சொல்லுகிறாராம். அவர் சொல்றார், முன்பு நின் தம்பி வந்து சரண்புக முறை இலோயை தென்புலத்து உய்ப்பன் என்று செப்பினன் செருவில் நீயும் அன்பினை உயிர்க்குமாகி அடைக்கலம் யானுமென்றி என்பது கருதி அண்ணல் மறைந்து நின்று எய்தன் ஈதனன் என்றான். உள்ளவாலி அதுல ஒரு சின்ன தர்ம சங்கடம் இருக்கு ராமனுக்கு, அதனால வேணும்னு தான் மறைஞ்சிருந்து கொன்னாராம். ஏனென்றால் முன்னமே உன்னுடைய தம்பியான சுக்ரீவன் ராமனிடம் சரணம் புகுந்தான், உன்னை கொன்று விடுகிறேன்னு ராமன் வார்த்தை கொடுத்துட்டார். இப்ப நேர்ல சண்டை போட வந்தார்னு வச்சுப்போம். ஒருவேளை உனக்கும் உன் உயிரின் பேரிலே ஆசை இருக்கிறபடியால் ராமா நானும் உன்னை சரணம் பற்றுகிறேன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டா இப்ப ராமனுக்கு தர்ம சங்கடம், முன்னாடி சொன்ன வார்த்தையை எப்படி நிறைவேற்றுவது? அதனால வேற வழியே கிடையாது. சுக்ரீவனுக்கு கொடுத்த வார்த்தைக்காக தான் மறைந்திருந்துதான் உன்னை கொன்றாக வேண்டும், அதற்காக அண்ணல் மறைந்திருந்து எய்தான் என்று லக்ஷ்மணன் மற்றொரு பதிலையும் சொல்லுகிறார். இது ரெண்டாவது பதில் தெரிவித்தார். சரி, அதுக்கு மேல வாலி ஒரு கேள்வி கேட்கிறார். நீ சொன்ன மரபுகள், அதாவது தம்பியினுடைய மனைவி நடத்த இப்படி நடந்து கூடாதே, இப்படி சொன்ன மரபுகளோ இல்ல சரணாகதனை ரட்சிக்க வேண்டும் என்ற மரபுகளோ இதெல்லாம் மனிதர்களுக்கு இருக்க வேண்டிய குணங்கள் ராமா. நீ மனிதர்களுக்கு பொருத்தி பார்க்க வேண்டிய பண்புகளை குரங்குகளுக்கெல்லாம் பொருத்தி பார்க்காதே, எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. இயல்பு அல இத்துணை விழைத்திறம் தொழில் என்ன விளம்பினான். எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு விஷயம் ஆசையா இருக்கு, பிடிச்சிருக்குன்னா அதை பண்ணலாம், ஆசை இல்லாட்டா பிடிக்காட்டா பண்ணாமல் இருக்கலாம். தர்மம் இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும், இன்னாரோடு தான் சேர வேண்டும், இப்படின்லாம் எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. எங்களிடத்தில் எதற்கு மனிதர்களுக்கான நிபந்தனைகளை பொருத்தி பார்க்கிறாய்? தம்பியனுடைய மனைவியோடு கூடினாலும் தவறு கிடையாது, நாங்கள் குரங்குதானே என்று வாலி கேட்கிறார். அதற்கு ராமன் பதில் சொல்லுகிறார், இல்ல வாலி, அப்படி சொல்லிவிட முடியாது. நீ சாதாரண குரங்கு அல்ல, நீங்கள் எல்லாரும் பிறந்தது தெய்வங்களின் அம்சமாக. வாலி இந்திரனுக்கு மகன், சுக்ரீவன் சூரியனுக்கு மகன், ஹனுமான் வாயுதேவனுக்கு மகன். இதை போல ஒவ்வொருத்தரும் பகவான் ராமன் இந்த உலகத்தில் பிறக்க வேண்டும்னு முடிவெடுத்த உடனே பிரம்மா எல்லா தேவர்களுக்கும் ஆணையிடுகிறார். ராமனுக்கு இந்த அவதாரத்தில் உதவுவதற்காக நீங்கள் எல்லாரும் வானரர்களாக போய் பிறக்க வேண்டும், உங்கள் உங்கள் சக்தியோடு கூடிய வானரர்களை படைக்க வேண்டும்னு பிரம்மாவனுடைய ஆணை. அப்ப ராமன் சொல்லுகிறார், நலம் கொள் தேவரின் தோன்றி, நீங்கள் எல்லாம் பிறந்தது தேவர்களுடைய அம்சமாக. அப்ப சாதாரண குரங்கு கிடையாது. அடுத்தது, எத்தனை கல்வியை கற்று சிறந்த சான்றோர்களாக இருக்கிறீர்கள். நீங்க இன்னும் படிச்சதே கிடையாது, படிப்பெழுத்தே கிடையாதுன்னா தர்மம் தெரியாதுன்னு சொல்லலாம். நவை அற கலங்கா அறநல் தெரி காண்பின் விலங்கு இலாமையின் விளங்கியது. நீங்கள் விலங்குகள் அல்லன்னு இதுல இருந்தே தெரிகிறது. ஒண்ணு தேவர்களின் அம்சமாக பிறந்திருக்கிறீர்கள், எல்லா கலைகள் அற நூல்களையும் கற்றிருக்கிறீர்கள். அப்ப சாதாரண விலங்குக்கு இருக்கிற நிபந்தனைகளை உங்களுக்கு வைக்க முடியாது. மனிதர்களுக்கு பார்க்க வேண்டிய தர்மம் ஆச்சாரத்தை தான் உங்களுக்கு வைத்து பார்க்க வேண்டும். அதன்படி பார்த்தால் நீ செய்தது தவறுதான் என்று ராமன் சொல்லிவிட்டார். அதனால் எங்கள் பூமி அல்லன்னு சொல்ல முடியாது, எங்களுக்கு இங்கு உரிமை உண்டு. நீ தவறு செய்யவில்லைன்னு சொல்ல முடியாது, செய்திருக்கிறாய். மறைந்திருந்து கொன்றதும் தவறு கிடையாது. அதற்கு மேலே உனக்கு இந்த பொருத்தி பார்க்க முடியாதுன்னு சொன்னதும் தவறுதான். ஆகையால் நான் செய்ததில் எந்த தவறும் இல்லை, உன்னை கொல்வது தகுந்ததே என்று ராமன் சொல்லுகிறார். இதை கேட்டு சரின்னு வாலியும் சாந்தமடைந்து ஒப்புக்கொள்ளுகிறார். சரி ராமா, உன்னிடத்தில் எந்த தவறும் எனக்கு தெரியவில்லை. தாய் என உயிர்க்கு நல்கி தருமமும் தகவும் சால்பும் நீ என நின்ற நம்பி நெறியனின் நோக்கும் நீர்மை நாயென நின்ற எம்பால் நவை அற உணரலாமோ தீயன பொருத்தி என்றான் சிறியன சிந்தியாதான். அப்ப வாலி உணர்கிறானாம், நான் செய்தது தவறுதான், என் தவறுகளை மன்னித்து விடு. என் தீயன பொருத்தி, நான் செய்த தவறுகளை பொருந்து விடு ராமா. நீ ஒரு தாய் போல் உலகம் அனைத்துக்கும் நன்மையை ஆசைப்படுகிறாய்னு நான் புரிந்து கொள்ளாமல் போனேன். மூன்று பண்புகள் சொல்லுகிறார். தருமமும் தகவும் சால்பும் நீயென நம்பி. பகவான் மூன்று பண்புகளுடைய வடிவமாக நின்றாராம். முதல்ல தர்மம், தர்மத்தின் வடிவமாக ராமன் நிற்கிறார். தகவு, தகவுனால் நடுநிலைமை, பக்ஷபாதம் இல்லாமல் நடுநிலைமையே வடிவமாக நீ நிற்கிறாய். சால்பு என்றால் நற்பண்புகளினுடைய ஒரு வடிவம். அப்ப தர்மமும் நடுநிலைமையும் நற்பண்புகளும் ஒரு வடிவம் எடுத்தது போல ராமா நீ நிற்கிறாய். உன்னிடத்துல எந்த குற்றத்தையும் என்னால் காண முடியவில்லை. அதனால் நான் செய்ததுதான் தவறு என்று ஒப்புக்கொள்ளுகிறேன். நீ என்னை கொன்றதில் எந்த தவறும் இல்லை என்று வாலியே ஒப்புக்கொண்டு விட்டார். நாம இன்று வரைக்கும் விவாதம் பட்டிமன்றம்லாம் நடத்திட்டு இருக்கோம். வாலியை கொண்டது தவறா இல்லையா பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். அன்னைக்கு கேள்வி கேட்டவரே ஒப்புக்கொண்டு விட்டார். வாலி ஒத்துண்டது மட்டும் ஆச்சரியம் கிடையாது. அடுத்து வாலியின் மனைவியான தாரை ஓடி வருகிறாள். தன் கணவன் வீழ்த்தப்பட்டான்னு கேள்விப்பட்ட உடனே ஓடி வந்தவள் ராமனை வைய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு வந்தாள். ஆனா ராமனை பார்த்த உடனே ரொம்ப அற்புதமா ஸ்தோத்திரம் செய்கிறாள். துவம் அப்பிரமேயச்ச துராசதச்ச ஜிதேந்திரியச்ச உத்தம தார்மிகச்ச அக்ஷய கீர்த்திஷ்ச விசக்ஷணஸ்ச க்ஷிதிக்ஷமாவான் க்ஷதஜோபமாக்ஷ. ராமா, உன்னை பற்றி தெரியாமல் வாலி சண்டையிட்டு மாண்டு போனான். துவம் அப்பிரமேயஸ்ச, நீ மனதுக்கும் புலன்களுக்கும் அப்பாற்பட்டவன், உன் பெருமையை யாராலும் புரிந்து கொள்ள முடியாதுன்னு எனக்கு தெரியும். துராசதஸ்ச, யாராலும் உன்னை வெல்ல முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஜிதேந்திரியஸ்ச, நீ ஆசாபாசங்களுக்காக எந்த சண்டைக்கும் செல்ல மாட்டாய், புலன்களை ஜெயித்தவன் என்று நான் அறிவேன். உத்தம தார்மிகஸ்ச, தன் கணவன் வாலியை கொன்றவனுக்கு தாரை கொடுக்கும் பட்டம், நீ உத்தம தார்மிகன், தர்மத்திலிருந்து சற்றும் பிறழாமல் நடப்பவன். அக்ஷய கீர்த்திச்ச, உன்னுடைய புகழை யார் எவ்வளவு முயற்சி செய்தாலும் குறைக்கவே முடியாது, குறைவில்லாத புகழை உடையவனாக நீ இருப்பாய்னு தாரை சொல்லுகிறார். அப்ப வாலியும் ஒத்துண்டார், தாரையும் ஒப்புக்கொண்டு விட்டாள். மகன் அங்கதனும் ஒப்புக்கொண்டு அவனும் ராமனுக்கு பக்தனாகத்தான் வாழ்ந்தான். அப்ப ராமனிடத்துல ஆரோபம் சொல்லுவதற்கு, பழி சொல்லுவதற்கு வழியே கிடையாது. வாலியும் ஒப்புக்கொண்டான். சரின்னு அப்படியே மனது மாறி போயிற்று. சுக்ரீவனிடத்துல ரொம்ப நன்றியோடு ஆனானா வாலி. கடைசியில உயிர் பிரியும் தருவாயிலே சுக்ரீவனிடத்துல சொல்லுகிறான், என் தம்பி எனக்கு எவ்வளவு பெரிய நல்லது பண்ணிருக்கான், என்னுடைய உயிரை பறித்தானேன்னு முதல்ல வருத்தப்பட்டேன், கோவப்பட்டேன். ஆனா இப்ப எனக்கு புரிந்து விட்டது, வெற்றரசு எய்தி எம்பி வீட்டரசு எனக்கு விட்டான். என் தம்பி எனக்கு எவ்வளவு பெரிய நல்லது பண்ணிருக்கான் தெரியுமா? நேற்று வரை இந்த சின்ன ராஜ்யம் கிஷ்கிந்தைன்னு ஒரு வெற்று அரசு, இந்த வெற்று அரசை தான் நான் ஆண்டு கொண்டு வந்தேன். ஆனா இப்ப சுக்ரீவன் பண்ண உதவி என்ன? வெற்று அரசு தான் எய்தி வீட்டரசு எனக்கு ஈந்தான், எனக்கு வைகுந்தத்தையே பெற்று கொடுத்து விட்டான். அவன் பாவம் சின்ன ராஜ்யத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறான். போரும், நம்ம அண்ணா இந்த சின்ன ராஜ்யத்திலேயே ரொம்ப நாளா இருக்கார், அவர் உயர்ந்த அரசை அடைய வேண்டும்னு என் தம்பிக்கு ஆசை, அதனால என்னை உன்னை கொண்டு கொல்லுவித்தான். வேற யாரான கொண்டிருந்தா உயர்ந்த கதி கிடைக்காதே. ராமா, உன்னை கொண்டு என்னை அழித்தபடியால் எனக்கு நல்ல கதி கிடைக்கப் போகாது. சுக்ரீவன் இந்த சாதாரண அரசை ஏற்றுக்கொண்டு எனக்கு உதவி செய்திருக்கிறான் என்று சொல்லி கடைசியில ஒரே ஒரு பிரார்த்தனை அந்த சுக்ரீவனுக்காக வாலி ராமனிடத்துல கேட்கிறான். இன்னம் ஒன்று இறப்பதுண்டால் எம்பியை உம்பினார்கள் கொல்வித்தான் என்று இகழ்வரேல் தடுத்தி தக்கோய். ராமா, நாளைக்கு நீ திரும்பவும் அயோத்திக்கு சென்ற பிறகு உன்னுடைய தம்பிகளை எல்லாம் அறிமுகப்படுத்தி வைப்பாய். இதோ இதான் என் முதல் தம்பி குஹன், இவதான் ரெண்டாவது தம்பி சுக்ரீவன் அப்படின்னு அறிமுகப்படுத்தி வைக்கிறச்சே, இந்த சுக்ரீவனுக்காகத்தான் அவன் அண்ணனோடு சண்டைக்கு போய் வாலியை கொன்றேன்னு சொன்னா, உன்னுடைய எம்பியை உம்பிமார்கள் இகழ்வரேல், ஓ இவன் அண்ணாவையே இவன் தான் கொன்னானா அப்படின்னு பரதனோ லக்ஷ்மணனோ சத்ருகுணனோ என் தம்பியை பற்றி இகழ்ந்தார்கள் என்றால் தடுத்தி, அவர்களை தடுத்து நீதான் சுக்ரீவனை ரட்சிக்க வேண்டும். எப்படி உனக்கு பரதனையோ லக்ஷ்மணனையோ நினைப்பாயோ அதை போல் என் தம்பியை நினைத்துக்கொள். யாதே நரபதே விருத்திஹி பரதே லக்ஷ்மணேச்சயா சுக்ரீவேச்ச அங்கதே ராஜன் தாம் சிந்தையித்தும் அருகசி. அங்கதனை உனக்கு மகனாக நினைத்துக்கொள், சுக்ரீவனை பரதன் போல தம்பியாக நினைத்துக்கொள். அவர்களுக்கு எந்த தீமையும் வராமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வாலியும் தான் மரணம் அடைந்தான், உயர்ந்த கதி ஸ்வர்க்கத்தையே அடைந்தான் என்று சரித்திரம். ஆக இந்த படலத்திலே ரெண்டு விஷயங்கள் முக்கியமா பார்த்திருக்கோம். ஒண்ணு, தான் சமர்த்தன், எப்பேற்பட்ட எதிரி வந்தாலும் அவனை அழிப்பதற்கான சக்தி தனக்கு உண்டுன்னு ராமன் காட்டினார். அது ஒரு பெரிய பரீட்சை. ஏன்னா அவர் அழிக்க வேண்டிய பாபங்கள் என்கிற கூட்டம் மிக பெரியது. ஒவ்வொருத்தரும் அத்தனை பாபங்களை சேர்த்து, நமக்கு யாரு ராவணனோ கும்பகர்ணனோ சண்டைக்கு வரப்போறது கிடையாது. ஆனால் அவர்களையெல்லாம் விட வலிமை பொருந்திய பாபங்கள் இருக்கின்றன. அந்த பாபத்தை ஒரு நொடி பொழுதுல பகவான் அழிக்கிறார். சும்ம நாடே தெரிந்தோடி தூறுகள் பாய்ந்தனவேன்னு ஆழ்வாருடைய பாசுரம். நேத்தி வரைக்கும் இங்க நிறைய பாபம் இருந்ததாம். இன்னைக்கு பகவானுடைய கண் பார்வை கருணை என் பேர்ல பட்டதா, பட்ட உடனே ஒரு மூச்சு சத்தம் கூட கேட்கல, எல்லா பாபங்களும் ஓடி போய் என்ன வானத்துக்குள்ள ஒளிஞ்சுட்டுதா, கடலுக்குள்ள போச்சா, காட்டுக்குள்ள ஒளிஞ்சுட்டுதான்னு தெரியல, என்னிடத்துல ஒரு பாபங்களும் இல்லை, இருந்த தடமே தெரியாமல் அழிந்து விட்டனன்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார். அப்படி பாபங்களை போக்கும் திறமை இருக்கிறது. அதனால் பகவானை ரக்ஷகனாக பற்றலாம் என்கிற உறுதி ஏற்பட வேண்டும் என்றால் சுக்ரீவன் வைத்த ரெண்டு பரீட்சைகளின் மூலம் பகவான் காட்டினான். அடுத்தது, தான் தர்மத்துக்கு அப்பாற்பட்டவனாய் இருந்தாலும் தான் நமக்கு தர்மம் இருக்கிறபடியால் தானும் தர்மத்துக்கு உட்பட்டுத்தான் நல்லவர்களை ரட்சிக்கிறான், தீயவர்களை அழிக்கிறான். தீயவர்களை அழிப்பதும் தண்டனை கொடுப்பதற்காக அல்ல. ராமன் கடைசியில வாலி இடத்துல சொல்லுகிறார். வாலி ரொம்ப அழுது, நான் தப்பு பண்ணிட்டேன், அதனால தாழ்ந்த உலகங்களை அடைய போகிறேன்னு அழுதுகிறான். அப்ப ராமன் சொல்லுகிறார், இல்ல வாலி, தவறாக நினைக்காதே. ஒரு ராஜா குற்றவாளிக்கு தண்டனை கொடுத்தால் ராஜாவுக்கும் பாபம் தீரும், குற்றவாளிக்கும் பாபம் தீரும்னு சொல்றார். குற்றவாளிக்கு பாபத்தை தண்டனையை கொடுக்காட்டா ராஜாவுக்கு பாபம், குற்றவாளி தண்டனை அனுபவிக்காட்டா நரகத்துக்கு போகணும். இந்த வாழ்க்கையிலேயே அதற்கான தண்டனையை பெற்றுவிட்டால் நீயும் புனிதமானவனாக ஆகிவிட்டாய், நானும் தண்டனையை கொடுத்தபடியால் என் பொறுப்பும் முடிந்து விட்டது. தத்பவான் தண்ட சம்யோகாத் அஸ்மாத் விகத கல்மஷா கதஸ்வாம் பிரகிருதிம் தர்மியாம் தண்டதிஷ்டேன வர்த்மனா. நீ மறுபடியும் உன்னுடைய பழைய தார்மிகனான நிலையை அடைந்து விட்டாய். இனி உன்னை பாபி என்று நினைத்துக் கொள்ளாதே. உனக்கிருந்த பாபத்தை களைவதற்காகத்தான் நான் உன்னை கொன்னேன். உன்னை அழிக்கணும்னு எனக்கும் எண்ணம் கிடையாது. நீயும் நல்வழிப்படுவதற்காகத்தான் உன்னை கொன்றேன் என்று ராமன் சொல்லுகிறார். அப்ப எவ்வளவு தீயவனாக இருந்தாலும் அவனையும் திருத்த வேண்டும் என்கிற எண்ணத்தோடு பகவான் செயல்படுகிறாரே தவிர அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரட்சணம்தான். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம்னு சொல்றோம். நல்லவர்களை ரட்சிப்பதற்காகவும் தீயவர்களை அழிப்பதற்காகவும் பிறக்கிறார்னால் அவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ரட்சிக்கிறது தான். நல்லவர்களை ரட்சிப்பதும் ரட்சிப்பதுதான், தீயவர்களை அழிப்பதென்பதும் ரட்சிப்பதுதான். ஏன்னா அவர்களை நல்வழிப்படுத்துவதற்கு அதை விட்டா இப்போதைக்கு வழி கிடையாது. உபதேசம் பண்ணி பார்க்கலாம், நல்லோர்களின் மூலம் சத்சங்கத்தின் மூலம் உபதேசம் பண்ணலாம். கேட்காமல் ஒருவன் தவறான வழியில் நடந்தால் தானே பிறந்து அவனை அழித்து திசையை மாற்றி விடுகிறார். அதற்கு பிறகாவது அவன் நல்வழியிலே புறப்படுவான் என்று ஆசையோடு செய்கிறார். அந்த அர்த்தங்களை ராமாவதாரத்தை கொண்டு பார்த்தோம். அடுத்தது மேல் 2 நாட்களிலும் ஸ்ரீ கிருஷ்ணன் திரௌபதியை ரட்சித்த சரித்திரத்தையும், கடைசியாக பீஷ்மாச்சாரியருக்கும் கண்ணனுக்கும் நடந்த ஒரு அழகான சரித்திரம். அது ரொம்ப ஆச்சரியமான சரித்திரம். எப்படி பகவான் வென்றார், தான் ரக்ஷகன்னு எப்படி காட்டினார் என்றால் தோற்று போய் வென்றார். பகவான் வெற்றி அடைந்துதான் வெல்ல வேண்டும்ங்கிற தேவையே அவருக்கு கிடையாது. பக்தர்களிடத்துல தோற்று போனால் பக்தர்கள் மனசை திருடி விடுகிறாரோ இல்லையோ, அப்ப தான் தோற்று போய் கண்ணன் எப்படி வென்றார் என்பதை நாளை மறுநாள் பார்க்க இருக்கிறோம். நாளைய தினம் சிறந்த பக்தையான திரௌபதி கண்ணனுக்கு மிகவும் நெருக்கமானவள். அவள் ஒருத்தியினுடைய விரித்த கூந்தலை பார்க்க பிடிக்காமல் தான் பெரிய பாரத யுத்தத்தையே பகவான் நடத்தினாராம். அந்த திரௌபதியினுடைய பெருமை என்ன, அவளுக்கு எப்படி அந்த பக்தி ஏற்பட்டது, அவளுக்கும் கண்ணனுக்கும் இருந்த நெருக்கம் என்ன, அவளுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்ட போது கண்ணன், அதை விட சொல்லணும்னால் கோவிந்தா என்கிற நாமம், அந்த திருநாமமே திரௌபதியை ரட்சித்ததுன்னு பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். அது அர்த்தம் என்ன என்பதை நாளைய தினம் அனுபவிக்கலாம்.